இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் நமக்கு எது சுவாரஸ்யமான பேசுகிறது தான் சுவாரஸ்யம், பேசுகிறது தான் எப்போவுமே வந்து சுவாரஸ்யமானது, அப்படி தானே? அப்படிங்கும்போது இந்த பேச்சு சுவாரஸ்யத்துக்காக இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்ன பண்ணுதுன்னா குற்றங்கள் செய்கிறது. நோயாளியை அவர் இறந்து போயிட்டார், ஆக்சிடெண்ட்டில் 5 பேர் செத்து போயிட்டாங்க, அப்புறம் வந்து கொள்ளையர்கள் மாட்டிக்கிட்டாங்க, அங்கே பலாத்காரம் நடந்திருக்கு, கற்பழிப்புகள், இதெல்லாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை சுவாரஸ்யமாக மாற்றுறதுக்காகவே இந்த இதெல்லாம் நடக்குது. ஏற்றத்தாழ்வுகள், அவர் வந்து கோடீஸ்வரர் ஆகிட்டார், இவர் கடைசியில் பார்த்தா கடனாளியாகி பிச்சைக்காரர் ஆகிட்டார், இப்போ ரோட்டுக்கு வந்துட்டார், தற்கொலை பண்ணிக்கிட்டார், அவர் வந்து அடிச்சிட்டார், அவர் வந்து பொண்டாட்டி என்ன பண்ணிட்டா புருஷன் தலை மேலே கல்லை தூக்கி போட்டான். இதெல்லாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் பேசப்படுவதற்கான கதைகள். இந்த உலகத்தில் இப்படி தான் பேசுவாங்க, இப்படி பேசணும். அப்போ இந்த மாதிரி குற்றங்கள் இதுதான் இந்த உலகத்தில். அங்கே என்ன நடக்குது, அங்கே நிலநடுக்கம் வந்துருச்சு, 1000 பேர் செத்துட்டாங்க. இங்கே என்ன நடக்குது, போர் நடக்குது, இங்கே ஒரு 1.5 லட்சம் பேர் இது வரைக்கும் செத்துட்டாங்க. ரஷ்யாவில் என்ன நடக்குது, உக்ரைனில் என்ன நடக்குது, இதெல்லாம் இந்த உலகத்தோட கதைகளாக இருக்கிறது. இந்த உலகத்தின் கதைகள் இப்படித்தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் இந்த உலகம் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இதெல்லாம் வந்து இந்த கொலை, கொள்ளை, திருட்டு, இது எல்லாமே இந்த உலகத்தை பற்றின சுவாரஸ்யம், இந்த உலகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை, ஒரு தூண்டுதல், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். எங்கே கொலை நடக்குது, ஏன் நோய் வருது, நோயால் மாரடைப்பில் அவர் செத்து போயிட்டார், பாலியல் வன்முறை போக்சோ சட்டத்தில் இவரை கைது பண்ணிட்டாங்க, இவர் லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டார், 100 கோடி ஏமாற்றிட்டாங்க, இது எல்லாம் இந்த உலகத்தின் மீது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பிரேக்கிங் நியூஸ்னால் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க, அமைதியாக இருக்காங்கன்னா ஒரு நியூஸுமே இல்லை, கண்டென்ட் இல்லை. அப்போ வந்து யாரும் மக்களுக்கு இது தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமே இல்லைல்ல. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, செய்திகள், இப்போ செய்திகளே பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது பிரேக்கிங் நியூஸ், ஏதாவது பரபரப்பாக ஒரு நியூஸ் நடந்தால் தான் எங்கேயாவது கொலை அல்லது ஆக்சிடெண்ட்டில் 5 பேர் செத்து போனாங்க, அல்லது குற்றம் நடந்திருக்கு, போரில் 1.5 லட்சம் பேர் செத்தாங்க, ஏமாற்றிட்டாரு, 100 கோடி ரூபாய் ஏமாற்றிட்டாரு, இந்த மாதிரி நியூஸ் தான் மக்களை திரும்பி பார்க்க வைக்குது. இந்த உலகத்தில் மக்களை திரும்பி பார்க்குற வைக்கிற விஷயம் எது, இந்த மாதிரி நியூஸ் தான். அப்போ உலக நாடுகளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நியூஸ் எங்கெல்லாம் நடக்குது, அப்போ தன்னை நோக்கி திருப்பி பார்க்க வைக்கணும். அப்போ இது போன்ற நியூஸ்கள் வந்தால் தான் நம்மளை நோக்கி திரும்பி பார்ப்பாங்க. இது போன்ற ஒரு வாழ்க்கை முறை, இப்படி அமைதியாக வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளை திரும்பியே பார்க்க மாட்டாங்க. நிறைய அமைதியான நாடெல்லாம் இருக்குது, ஆனால் வெளியவே தெரில. அது அமைதியாக இருக்கிறனால தான் வெளியில் தெரில. நிறைய நாடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அமைதியாக இருக்கும், அவங்களுக்கு இராணுவம் கூட இருக்காது, அவ்வளோ அமைதியாக இருப்பாங்க. விவசாயத்தை மட்டுமே தொழிலாக வச்சுக்கிட்டு அமைதியாக இருப்பாங்க. அதனால் அந்த உலகம் அவங்கள பேசாது. ஆனால் அதில் வந்து நிறைய பேருக்கு திருப்தி இருக்குது. அந்த உலகம் நம்மளை பற்றி பேசணும், நம்ம ஏன் அந்த அமெரிக்காவை பற்றி பேசுகிறோம், அவங்க ஒரு ரவுடியாக இருக்கிறாங்க, அவங்க செயல்பாடுகள் எல்லாருடைய கவனத்தையும் திருப்புது. ஏன் அமெரிக்காவை பற்றி பேசுகிறோம், அமெரிக்கா வல்லரசு அப்படின்லாம் பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து அந்த மாதிரி இருக்குது. அவங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு இப்போ வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறது, ஆயுதங்களை வழங்குறது, உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களை வழங்குறது, ரஷ்யாவுக்கு எதிராக நீ சண்டை போடுன்றது. அப்போ அவங்கக்கிட்ட யாராவது சண்டைக்கு போனாலும் அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி திரும்பி பார்க்க, நம்மளை எல்லாரும் பார்க்கணும், ஒரு அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணணும், இந்த உலகத்தை பற்றின ஒரு எண்ணத்தை, நம்ம நாட்டை பற்றின எண்ணத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி குற்றங்கள், இது போன்ற குற்றங்கள், இது போன்ற கதைகள், இதுதான் வந்து இந்த உலகத்தில் நீ மக்களை திருப்பி பார்க்க வைக்கிறதுக்கான ஒரு நடைமுறையாக இருக்குது. இந்த உலகத்தில் இதுதான். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஒரு அமைதியாக வாழணும் அப்படின்னா யாருமே நம்மளை திரும்பி பார்க்க மாட்டாங்க. அமைதியாக ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டால் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இப்போ மற்றவங்க நம்ம திரும்பி பார்க்கணுன்னா ஏதாவது குற்றங்கள் செய்யணும், ஏதாவது போர்கள் நடக்கணும், பாலியல் வன்முறைகள், விபத்துகள், சாவுகள், மரணங்கள், மாரடைப்புகள், நோய்கள், இப்படி அடிதடி, அவமானம், தலைகுனிவு, வறுமை, ஏழ்மை, ஏதாவது ஒரு வகையிலையாவது நம்மளை திரும்பி பார்க்க வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த உலகம் வந்து மனிதர்களை விழிப்போடு வைத்திருக்கிறது. நீ வந்து இந்த உலகம் வந்து சாதாரண நினச்சிட்டு அமைதியாக இருந்துடாது. சாதாரண உலகம் கிடையாது. எப்போதும் நீ அலர்ட்டாக இரு, உன்னை அலர்ட்டாக இருக்குது, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குது. நல்ல உலகம்னு நினச்சிடாத, இந்த உலகம் ரொம்ப நல்ல உலகம்னு நினச்சிடாத, இது எப்படிப்பட்ட உலகம் அப்படின்னு இந்த உலகமே தன்னைத்தானே நிரூபித்து கொண்டு இருக்கிறது. நான் யார் தெரியுமா அப்படின்னு அப்பப்போ அது காமிச்சிக்கிட்டே இருக்குது. அப்போ தான் மக்கள் கொஞ்சம் விழிப்பாகிறாங்க, ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விழிப்பாகிறாங்க. அதனால் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது இந்த உலகத்தின் கதை. இந்த இயந்திர அறிவியல் உலகின் கதை தான் இந்த குற்றங்கள், போர்கள், பாலியல் வன்முறைகள், திருட்டுகள், கொலைகள், கொள்ளைகள், அப்புறம் ஏமாற்று, லஞ்சம், ஊழல், நேர்மையற்ற வாழ்க்கை, இதெல்லாம் இந்த உலகத்தின் இயல்பு, இந்த உலகத்தின் கதைகள், வரலாறுகள், இதெல்லாம் வரலாறு. இது அதனால் அது வரலாற்றில் இடம் பிடிக்கிறதுக்காக இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதனால் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி. அமைதியாக வாழணுன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, இயற்கையோடு இணைஞ்சு வாழ ஆரம்பிச்சிடணும், குடிசையில் வாழ ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் இந்த கொலை, கொள்ளை, ஏமாத்து, லஞ்சம், ஊழல், திருட்டு, போர்கள், இது எல்லாமே நடக்காது. எளிமையாக வாழணும். நம்ம ஒரு எளிமையான மனிதராக நம்ம மாற்றும் போது நமது வரலாறு, நமது கதைகள் எல்லாமே மாறிடும். நம்மிடமிருந்து பிறக்கிற கதைகள் அப்போ எதுவாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அன்பாக இருக்கிறது, பாசமாக இருக்கிறது, நம்ம கணவன் மனைவி கோவிச்சுக்கிறது, குழந்தைகள்கிட்ட அக்கறையாக இருக்கிறது, தாத்தாவை பாட்டியை பராமரிச்சுக்கிறது, பராமரிக்கிறது, இந்த மாதிரியான கதைகளாக அது மாறிவிடும். அந்த கதைகள் அந்த உலகத்தின் கவனத்தை ஈர்க்காது. அந்த அந்த கதைகளோடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது சுவாரஸ்யத்தை தரும், எல்லாத்துக்கும் சுவாரஸ்யத்தை தரும், எல்லாருடைய கவனத்தையும் அது திருப்பாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம ஆசைப்படணும். இந்த மாதிரி வாழ்க்கைக்கு நான் டாக்டர் ஆகிட்டேன்னா எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்கல்ல. எதுக்காக டாக்டர் ஆகணும்? எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க. நான் விவசாயம் வச்சுருக்கேன், 2 ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்னா என்ன திரும்பி பார்க்க மாட்டாங்க. அப்போ இது எல்லாமே திரும்பி பார்க்க வைக்கணும், எல்லார்ட்டையும் தன் பக்கம். அப்போ அங்கே ஒரு கொலை நடந்துச்சு, நான் ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லோரும் திரும்பி பார்ப்பாங்க. அல்லது அங்கே ஒரு கொலை நடந்திருக்கு, அங்கே ஒரு வன்முறை நடந்திருக்கு, அங்கே ஒரு கற்பழிப்பு நடந்திருக்கு, அங்கே போர் நடந்துகிட்ருக்கு, இங்கே நிலநடுக்கத்தில் நிறைய பேர் செத்து போயிட்டார், இவர் மாரடைப்பில் செத்து போயிட்டார், இது எல்லாம் அந்த கவனத்தை திருப்புறதுக்கான ஒரு நடைமுறையாக இருக்குது. இந்த உலகத்தின் கதையாக, வரலாறாக பதிவு செய்யப்பட்டு கொண்டு இந்த இதுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த உலகத்துக்கே நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும். எது இந்த உலகத்தின் இது இப்படி பேசினா இப்படி தான் பேசும். இந்த உலகம் பேசினாக்கா இதைத்தான் பேசும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் தன்னை பற்றி இந்த மனிதர்கள் பேச வேண்டும் எனும்பொழுது இது போன்ற சம்பவங்களை இங்கு நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கும். அதனால் இது நிகழாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த உலகத்துலேருந்து நம்ம விடுபடணும். இது இப்படித்தான்பா பேசும், இந்த உலகம் இப்படி தான் பேசும், இப்படிப்பட்ட சம்பவங்கள் தான் இங்கே பேசப்படும். அதனால் இதை முதல்ல நிறுத்தணும் அப்படின்னு இந்த உலகத்தையே நிறுத்திட்டு நம்ம இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கைக்கு போயிடணும். 2040 இந்த உலகம் படிப்படியாக செயலிழக்க ஆரம்பிக்கும். இது போன்ற சம்பவங்களும் நிறுத்தப்பட்டுவிடும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, மனிதர்கள் அமைதியாக வாழ்வாங்க, குடும்பமாக வாழ்வாங்க, காதல், நட்பு, ஆடல், பாடல். அப்போது அவங்களுடைய பேச்சு, அவங்க வாழ்க்கையில சம்பவங்கள் எல்லாமே சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் சுவாரஸ்யத்தை தரும். மற்ற எல்லாருமே திரும்பி பார்க்குற மாதிரி அங்கே எதுவுமே நடக்காது. கொலை, கொள்ளை, ஊழல், கற்பழிப்பு, பாலியல் வன்முறை, இது விபச்சாரம், இதெல்லாம் வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நடக்காது. எல்லாருடைய கவனத்தையும் அங்கே திருப்பது. சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது சுவாரஸ்யத்தை தரும், சுவாரஸ்யமாக இருக்கும். மற்ற எல்லாத்துக்கும் சுவாரஸ்யமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ரஷ்யாவில் போர் நடக்குதுன்னா நமக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. சுவாரஸ்யமாக, ஆஹா அப்படியா, ஒன்றைக்கு அது கூட இன்றைக்கி சுவாரஸ்யம் திரைப்படத்திலலாம் பார்த்து அந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த உலகம். அதனால் அவங்களுக்கு நம்ம தீனி போடுற ஆளாக நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம மாறணும்.